தங்கமயிலோட கேரக்டர் பிடிக்காதவங்க மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். கதிருக்கு தன்னால் ஆன உதவி செய்யலாம்னு சொல்லிட்டு தான் ராஜி வந்து டியூஷன் ஸ்டார்ட் பண்ணிருந்தாங்க. அதுலயும் அவங்களுக்கு தெரியாத விஷயங்களுக்கு தங்கமயில் நிறைய படிச்சிருக்கிறதுனால அவங்க கிட்ட தான் ஹெல்ப் கேட்டிருந்தாங்க. ஆரம்பத்துல இவங்க ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சு தங்கமயிலுமே வந்து நானும் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா ராஜி ஒரு வழியா டியூஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத தங்கமயில் வந்து நம்ம படிக்கலங்கிற விஷயத்த ராஜிக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவ்வளவுதான், அதனால இந்த பிரச்சனை எப்படியாவது நம்ம கடந்து போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி கேக்குறாங்க. தங்கமயிலோட அம்மாவே எப்படிதான் அந்த குடும்பத்துல ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி தங்கமயில மட்டும் நல்ல மருமகன் ப்ரொஜெக்ட் பண்ணலாம்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தங்கமயில் ஃபோன் பண்ணி இப்படி ஒரு ஐடியா கேட்கும், ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்தை நீ போய் பாண்டியன் கிட்ட சொல்லு, இப்படி எல்லாம் பண்ணா நம்ம குடும்பத்துக்கு அசிங்கம் இல்லையா, எங்க வீட்டுல என்ன நினைப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லி பாண்டியன் கிட்ட போய் நீ சொல்லுன்னு சொல்லிட்டு தங்கமயிலுக்கு அவங்க அம்மா வந்து நல்லா சொல்லி கொடுக்குறாங்க. தங்கமயில் ஒன்னும் அவ்வளவு நல்லவங்களும் கிடையாது. கண்டிப்பா அவங்க அம்மா சொன்ன மாதிரி ராஜி வந்து டியூஷன் ஸ்டார்ட் பண்ண விஷயத்தை பாண்டியன் கிட்ட போட்டு கொடுக்க போறாங்க. ஏன்னா பாண்டியனுக்கு வந்து ராஜி டியூஷன் ஸ்டார்ட் பண்ணது தெரியாது. அது போக இப்ப பாண்டியன் வந்து தங்கமயில் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு தான் இருக்காரு. அதனால இந்த டியூஷன் விஷயத்துல கண்டிப்பா பாண்டியன் வந்து தங்கமயில் பக்கம் தான் நிக்க போறாரு. தங்கமயில் பக்கம் நிக்கிறதோட மட்டும் இல்லாம இந்த விஷயத்துல ராஜியை பிடிச்சு பயங்கரமா திட்டவும் தான் போறாரு. ஏற்கனவே ராஜி, மீனா, கோமதி மூணு பேருமே வந்து தங்கமயில் மேல பயங்கரமான கோவத்துல இருக்காங்க. தங்கமயில் மட்டும் இந்த விஷயத்தை பாண்டியன் கிட்ட சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்களோட கோவம் எல்லாம் பல மடங்கு அதிகரிக்கும். இதுக்கப்புறம் வரப்போற எல்லா பிரச்சனைக்குமே கண்டிப்பா தங்கமயில் தான் ஒரு காரணமா இருப்பாங்கன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தெரிவிங்க.